பெரிய ஆசை இருக்குது, லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான டெக்னிக்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த ப்ராசஸில் நீங்கள் 100% பிலீஃப்குள்ளே போயிடணும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற இடம் இது, நீங்கள் போக வேண்டிய இடம் இது, உங்களோட டெஸ்டினேஷன் எதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. ஸோ அந்த இன்பிட்வீன் டைம் என்ன நடந்தாலும் நீங்கள் உங்களோட அந்த கோல் நோக்கி போகிற அந்த ட்ராவலை, அந்த ஜேர்னியை வந்து நீங்கள் எங்கேயுமே நீங்கள் ஸ்டாப் பண்ணக்கூடாது. அது என்ன வேணாலும் பண்ணும், என்ன மாதிரியான மேஜிக் பண்ணுன்றதை சம்டைம்ஸ் நம்மளால் கெஸ் பண்ணக்கூட முடியாது. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், க்ரோர்ஸ் கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணணுன்ற பிளான் உங்ககிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் ஒரு ஆயிரங்கள்லையோ இல்லை ஒரு லட்சங்கள்லையோ பார்த்துட்டு இருக்க ஒரு பர்சனாக இருக்கீங்க, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு பர்சனாக இருக்கீங்க, க்ரோர்ஸ் கணக்கில் டேர்ன் ஓவர் ஆகணும் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டப்போட ட்ராவல் ஆகுறீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அடி என்னவாக இருக்குன்னா உங்களுக்கு ஜீரோக்கு கொண்டு வந்துடும். இந்த மணியோட வேல்யூவை உங்களுக்கு பக்காவாக புரிய வைக்கிறதுக்கான அந்த ப்ராசஸ் நடக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் யார், இவங்கெல்லாம் எப்படி பார்க்குறாங்க, அந்த பணம்ன்றது எவ்வளோ வேல்யூபிளாக இருக்குது, அது இல்லாத போது எப்படி இருக்குது. ஸோ இந்த புரிதல் நடக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து அந்த ஜேர்னியில் மைனஸ் ஆகும், கம்ப்ளீட்டாக மைனஸ் ஆகும். அப்போ நீங்கள் சரியான ட்ராக்ல போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். சில பேர் அந்த ப்ராசஸ் புரியாமல் என்ன பண்ணுவாங்க, காணாமல் போயிடுவாங்க. ஐயோ நம்ம நல்லா ஓரளவுக்கு நம்ம போயிட்டு இருந்தோம், திடீர்னு எல்லாமே டவுன் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவ்வளோ தப்பாக பண்ணுறோமோ சொல்லிட்டு அந்த ப்ராசஸ் என்ன பண்ணிடுவாங்க, ஸ்டாப் பண்ணிடுவாங்க, இல்லை அதை சந்தேகிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ நீங்கள் அடுத்த கட்டம் மூவ் ஆகாது. அந்த இதில் வந்து நீங்கள் 100% நீங்கள் பிலீஃபோடு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயத்தை கரெக்டாக நீங்கள் அந்த டெக்னிக்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த ப்ராசஸ் கரெக்டாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அடுத்த கட்டம் சுவிட்ச் ஆகும். இப்போ ஒரு விஷயம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா, ஒரு 10 டைம்ஸ் அது மல்டிபிள் ஆகணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் ரெடி ஆகணும்ல. உங்களோட கெப்பாசிட்டியை அந்த லெவலுக்கு அது வந்து ரைஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும். அதுக்கான எஜுகேஷன் உங்களுக்கு நடக்கும், அதுக்கான அந்த மைண்ட் செட்டப், அதுக்கான இந்த வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு it will take some time. கிளியரா? அப்போ உங்களுக்கு அதை புரிய வைக்கிறதுக்காக நடக்கக்கூடிய அந்த விஷயங்களில் நீங்கள் மாட்டிக்க கூடாது. இந்த வலையில தான் நிறைய பேர் சிக்கி காணாமல் போயிடுறாங்க. ஸோ உங்களோட அந்த கோல் செட்டப் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற விஷயங்களில் உங்களுக்கு ஒரு தெளிவான நம்பிக்கை ரிலேட்டடாக நீங்கள் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா உங்களை யாராலையும் தடுக்க முடியாது. என்னவா இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து இப்போ சென்னையில் இருக்கீங்க, நீங்கள் மதுரை போகணும். ஓகே, சிம்பிளாக எடுத்துக்கோங்க, மதுரை போகணும். பல மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டில் நீங்கள் போகலாம். ஃப்ளைட்லேயும் போகலாம், பஸ்ஸில் போகலாம், ட்ரெயினில் போகலாம், நடந்தே கூட போகலாம், ஸ்கூட்டியில் போகலாம், காரில் போகலாம், what ever maybe உங்களோட சாய்ஸ் அது. நீங்கள் எந்த வேகத்தில் என்ன மாதிரியான மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டை சூஸ் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. அதையும் தாண்டி நீங்கள் இப்போ ஒரு பஸ்ஸில் எடுத்துக்கோங்க, ஒரு பஸ்ஸில் எடுக்கிறீங்க, ஏறுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்ஸ் நீங்கள் ஏறிட்டீங்கன்னா மதுரையில் கொண்டு போய் இறக்கிடுவாங்க. இடையில என்ன வேணாலும் நடக்கலாம், இடையில பல ஸ்டாப்பிங் இருக்கலாம், அவங்க உங்களை நிறுத்தலாம், திரும்ப நிறைய மக்களை ஏற்றலாம், இல்லை பிரேக் டவுன் ஆகலாம், what ever maybe என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் உங்கள் டெஸ்டினேஷன் அதுதான்.
இப்போ வந்து உங்களுக்கு பஸ் நிறைய ஸ்டாப்பிங் நிறுத்தி நிறுத்தி போகிறாங்கன்றக்காக நீங்கள் மதுரை போகாமல் வேறு எங்கேயாவது போகலான்னு பிளான் பண்ணுவீங்களா? நீங்கள் போக வேண்டிய இடம் மதுரை தானே. பஸ்ஸில் ஏறி கண்டிப்பாக மதுரை போயிடுவீங்க. இடையில என்ன வேணால் நடக்கலாம், ஸ்டாப்பிங் வரலாம், பிரேக் டவுன் ஆகலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் நடக்கலாம், அது என்ன வேணால் நடக்கலாம். பட் ஆனால் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, மதுரை போயிடுவீங்க. அப்போ இடையில நடக்கிற இந்த ப்ராசஸ் வந்து என்ன செய்யக்கூடாது, நீங்கள் அதில் லாக் ஆகிடக்கூடாது. ஸோ உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி சம்டைம்ஸ் நடக்கும், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணுவீங்க. ரொம்ப பெரிய இடத்துக்கு நீங்கள் போகணும், பெரிய கோல் செட் பண்ணியிருக்கீங்க, மெட்டீரியலிஸ்டிக் கோல் சொல்கிறேன் நான் வந்து. இப்போ பெரிய கோல் செட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்தடுத்து நிறைய பிரச்சனைகளாக நடக்கிற மாதிரி இருக்கும். அப்படி நடக்குது அப்படின்னா நீங்கள் மோல்ட் ஆகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம், நீங்கள் அதுக்குள்ளே வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அதை பார்த்து பயப்படாதீங்க, தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப ஷார்ட் டைம்லேயே அந்த இது அப்படியே சுவிட்சர் ஆகும், அடுத்த லெவலுக்கு அது மாறும். நீங்கள் நல்லாவே அதை ஃபீல் பண்ணுவீங்க. கேமில் எப்படி லெவல் 1 லெவல் 2 நீங்கள் விளையாண்டுருந்தீங்கன்னா தெரியும். கேம் லெவல் 1லேருந்து லெவல் 2 போகும்போது சில விஷயங்கள் நடக்கும். அந்த மாதிரி தான் லைஃப்பில் கூட அப்படி தான். ஸோ முதல்ல பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. உங்கள் ப்ராசஸில் நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இப்போ நம்மகிட்ட செஷன் எடுக்கிறவங்களும் கூட அந்த ப்ராசஸில் இருப்பாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்குள்ள சில விஷயங்கள் நடக்கும்போது பயப்படுறாங்க. பயப்படாதீங்க, நிறைய பார்த்தாச்சுங்க. இங்கே வரவங்க வந்து என்ன மாதிரியான கண்டிஷனில் வர்றாங்க, ஆஃப்டர் that அந்த ப்ராசஸில் ட்ராவல் பண்ணி அவங்க வரும்பொழுது எவ்வளோ தூரம் அவங்க வந்து ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுறாங்கன்றதெல்லாம் லைவாக பார்த்தாச்சு. ஸோ நீங்கள் பயப்படாதீங்க, உங்கள் லைஃப் மாறப்போகுது, நீங்கள் சரியான ட்ராக்ல தான் நீங்கள் போயிட்டுருக்கீங்க. கிளியரா? ஸோ நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். பிரச்சனை வருதா, ரொம்ப டவுன் ஆகிட்டு இருக்கீங்களா, ஜீரோ ஆகிட்டு இருக்கீங்களா, பயப்படாதீங்க. நீங்கள் தொடர்ந்து உங்களோட பயிற்சிகளை தொடர்ந்து பண்ணுங்கள். That's it, அவ்வளோதான். இது பொதுவாக எல்லாருக்கும் இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ ஆக்சுவலி நான் கொடுத்தேன். நான் நம்மளோட செஷன் எடுத்தவங்கள்ட்ட சில ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது, ஒருத்தர் ரெண்டு பேர்னு தனித்தனியாக நம்ம சொல்லணும். ஸோ வீடியோ மூலமானா எல்லாருக்குமே இதை ரீச் ஆகிடும் அப்படின்றதுக்காக தான் நான் வீடியோ பதிவாக நான் கொடுத்தேன். ஸோ நீங்கள் தைரியமாக செயல்படுங்க, அடுத்த கட்டம் மூவ் ஆக போகிறீங்க. Thank you.